சார், நேற்று பாஜக அதிமுக கூட்டணியை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்க செய்தியாளர் சந்திப்பில். இதை நம்ம எப்படி பார்க்குறோம்? ஏன்னா கடந்த தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி தெரிவிச்சாங்க. இப்போ கூட்டணி வைத்திருக்கோம்னு சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்குறோம்?
இல்லை, 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக பிஜேபி தனித்தனியாக நின்று எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க தனியாக நின்னது மட்டுமல்ல, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் பொதுக்கூட்டங்களிலும் பிரச்சார கூட்டங்களிலும் இனிமேல் எந்த காலத்திலும் 24 நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய எந்த தேர்தல்களிலும் பிஜேபியோடு எந்த விதமான கூட்டணியும் வைத்துக்கொள்ள மாட்டோம், இது எங்களுடைய கொள்கை என்று ஆணித்தரமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் தெரிவிச்சிருந்தார். ஆனால் அந்த கொள்கையை ஏன் இன்றைக்கு காற்றில் பறக்க விட்டார் என்பதற்கான விளக்கத்தை அவர் தான் சொல்லணும். ஆனால் நாங்கள் நினைக்கிறது அமித்ஷாவினுடைய அச்சுறுத்தல் மிரட்டலுக்கு அடிபணிந்து இத்தகைய ஒரு கூட்டணியை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு எடப்பாடி உள்ளாகி இருக்கிறார் என்று தான் கருத வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னால், பொதுவாக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவர்களை தாங்கள் வளைக்க வேண்டும் என்று விரும்புகிற ஆளுங்கட்சியினுடைய தலைவர்களை அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை இந்த மாதிரி தங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள பல்வேறு நிறுவனங்களை, அரசு நிறுவனங்களை பயன்படுத்தி அவர்கள் மூலமாக மிரட்டி தங்களுக்கு சாதகமாக வளைத்துக் கொள்வது என்பதை கடந்த 10 ஆண்டு காலமாக வழக்கமாக அவங்க வந்து வைத்திருக்காங்க. அதுக்கு மகாராஷ்டிரா ஒரு நல்ல உதாரணம். அதே மாதிரி டெல்லியில் கெஜ்ரிவாலுக்கு எதிராக அல்லது ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிராக அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள், இப்படி இந்திய நாடு முழுவதும் பல உதாரணங்களை சொல்ல முடியும். அத்தகைய ஒரு வடிவத்திலே தான் இன்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணி என்பதும் ஏற்பட்டிருக்கு என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
அதே போல் இந்த கூட்டணி தொடர்பான அந்த செய்தியாளர் சந்திப்பில் திமுகவை சார்ந்தும் அதே முதலமைச்சரை சார்ந்தும் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு வந்து 36,000 கோடிக்கு மேலே ஊழல் செஞ்சுருக்காங்க, அதை மறைக்கிறதுக்காக தான் நீட் டீலிமிட்டேஷன்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீட் தேர்வை கொண்டு வந்தது ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தான். அதே மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருப்பது பிஜேபி அரசாங்கம் தான். மொழி திணிப்பு, இந்தியை மூன்றாவது மொழியாக இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான் கல்விக்கான நிதியை கொடுப்போம்னு சொன்னது அவங்க தான். பிரச்சனையை உருவாக்குனது பூரா அவங்க. ஆனால் இன்றைக்கி இதை பூரா மறைக்கிறதுக்காக தான் அவங்க இவர்கள் திமுக செய்த ஆட்சியில் நடைபெற்றக்கூடிய முறைகளை மறைப்பதற்காக தான் இதை பூரா எழுப்புறாங்க அப்படின்னு சொல்கிறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இந்த பிரச்சனையை பூரா உருவாக்குனது யார்? ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தான். பிரச்சனையை உருவாக்கின அவங்க. அது பூரா தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு விரோதமானது, தமிழகத்து மாணவர்களுடைய நலனுக்கு விரோதமானது. ஏற்கனவே இந்திய அரசியல் சாசனம் மாநிலங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளுக்கு எதிரானது என்பதனால தான் திமுக அதை எதிர்த்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு, சட்ட போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு. இதை வந்து அவங்க எப்படி இதை மறைக்கிறதுக்காக, அது உண்மையில் சொல்லப்போனால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை திசை திருப்புவது என்பதிலெல்லாம் பிஜேபி தான் பெரிய சாம்பியன்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாவது அரசுக்கு எதிராக வருதுன்னா அதுக்கு எதிராக வேற ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு திசை திருப்புகிற அரசியலை வாடிக்கையாக வைத்து கொண்டிருப்பது பிஜேபி தான். இப்போ பாருங்கள், வகுப்பு வாரிய திருத்தச் சட்டம் ஒன்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு எதிராக இஸ்லாமிய சிறுபான்மை மக்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட பல்வேறு அமைப்புகளும் எதிர்த்து தொடர்ச்சியான போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த பிரச்சனையிலிருந்து திசை திருப்பக்கூடிய வகையில் திடீர்னு கேஸ் விலையை இப்போ 50 ரூபா ஒரு சிலிண்டருக்கு உயர்த்திட்டாங்க. சர்வதேச சந்தையில் ஆயில், கேஸ், எரிவாயு, கேஸ் போன்றவற்றினுடைய விலை என்பது குறைந்திருக்கக்கூடிய நிலையில் இங்கே வந்து 50 ரூபா உயர்த்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த மாதிரி திசை திருப்பி மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய வாழ்க்கையில் இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த கலால் வரி உயர்வு என்பதும் இந்த கேஸ் விலை உயர்வு என்பது இருப்பதனால இயல்பாக மக்களுடைய கவனம் அந்த பக்கம் திரும்புது. இது வந்து தந்திரமாக தொடர்ச்சியாக பிஜேபி வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் இது வந்து திமுக மேலே பழி போடுறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை என்பதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, குறிப்பாக நீட் தேர்வாக இருக்கட்டும், அதே போல் இந்த தொகுதி மறுசீரமைப்பு உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும், மும்மொழி கொள்கைக்கு அனைத்துக்குமே அதிமுகவும் வந்து பாஜகவை எதிர்த்திருக்காங்க. இந்த நிலையில அதிமுக பாஜக கூட்டணி வைத்திருக்கக்கூடிய இப்போ உறுதி செஞ்சிருக்காங்க. இப்போ அடுத்த கட்ட அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், இதற்கு என்ன சொல்லுங்க?
இல்லை, பிஜேபி அதிமுக கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டிருப்பதன் மூலமாக தமிழகத்துக்கு மிகப்பெரிய பாதகத்தை இதன் மூலமாக அதிமுக ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானது என்று சொல்லி எதிர்க்கட்சியாக இருந்தாலும் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ, இனிமேல் அதிமுக இந்த பிரச்சனைகள் அனைத்திலேயும் வாய் மூடி மௌனியாகத்தான் இருக்க வேண்டும். அது தமிழ்நாடு நாசமாக போனாலும் அவங்க அதுக்கு எதிராக குரல், பிஜேபி அரசாங்கத்தால் தமிழ்நாடே நாசமாக போனாலும் அதிமுகவினால் எந்த விதமான எதிர்ப்பு குரலையும் அவர்களால் எழுப்ப முடியாது. ஆகவே இந்த கூட்டணி என்பது நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணி என்பதை அழுத்த திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன்.
அதே போல் இப்போது சட்டப்பேரவை நடந்துட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஒரு ஆண்டு காலத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்றத நேற்று மேடையில் பேசியிருந்தாங்க. திமுக கூட்டணிக்கு இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணினால எதுவும் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்பு?
அவங்க கூட்டணி வெற்றி பெறும்னு மட்டும் சொல்ல, கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் அதிமுக வரலாற்றில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்ற நிலைமையே ஏற்பட்டதே கிடையாது. அது எவ்வளவு மோசமாக தோல்வி அடைஞ்ச போது கூட ஜெயலலிதா அவர்கள் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க, எம்ஜிஆர் இது மற்ற பல தேர்தல்களில், நாடாளுமன்ற தேர்தல்களில் எடப்பாடி ஆட்சி காலத்தையும் தோல்வி என்பது ஏற்பட்டிருக்கு. ஆனால் எப்போதும் இன்னொரு கட்சியோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்கிற அந்த நிபந்தனையை எப்போதுமே யாருமே அதிமுக ஏற்றுக்கிட்டதே கிடையாது. ஆனால் இன்றைக்கு அமித்ஷாவினுடைய வற்புறுத்தலால் கூட்டணி ஆட்சி என்கிற அந்த நிர்பந்தத்துக்கு அதிமுக உள்ளாகியிருக்கு.
நான் கேட்க விரும்புகிறது, அதிமுக தொண்டர்கள் முதல்ல இதை ஏற்றுக்கிறாங்களா? அதிமுக இன்னொரு கட்சியோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சி என்பதை அதிமுக தொண்டர்கள் முதல்ல ஏற்றுக்கொள்வார்களா என்பதை நான் வந்து கேட்க விரும்புகிறேன். அந்த அளவுக்கு அதிமுக பலவீனப்பட்டு போயிருப்பதனுடைய விளைவுதான், அல்லது அவர்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இத்தகைய கோரிக்கைக்கு நிபந்தனைக்கு அவர்களை உட்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையை அமித்ஷா அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய வெளிப்பாடு. ஆகவே நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெற முடியாது என்பது மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சி என்பதும் வருவதற்கு வாய்ப்பே இல்லை தேர்தலில். ஏன்னா ஏற்கனவே 2021 தேர்தலில் இவங்க சேர்ந்து தான் நின்னாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது சேர்ந்து நின்றுது. 2021 இவங்களோட நண்பர்களாக இருந்த பலரும் இப்போது கிடையாது. ஏன்னா நேற்று அதிமுக பிஜேபி தவிர வேறு தோழமை கட்சிகள் யாருமே வரல. ஆகவே ஏற்கனவே இருந்த எல்லோரும் சேர்ந்த போதும் 2021 அவங்க தோல்வியை தான் தெளிவிருக்கிறாங்க. இத்தகைய நிலையில் 26 அவங்க வெற்றி பெறுவதற்கான கடுகளவு வாய்ப்பும் இல்லை என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.